வணக்கம், Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Coolking Eco Recycling Solutions, Tiruppur. இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில் ஒரு project plastic petbottile shuttering அது ஆரம்பிச்சு 1 இயர் ஆச்சு. நிறைய பேர் இந்த தொழிலை பற்றி புரிய ஆரம்பிச்சு இயந்திரங்களை புக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டெலிவரியும் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. பார்க்கலாம், நிறைய வீடியோ நம்ம சேனல்ல இருக்கும். 1 HP, 2 HP, 3, 5, 10, 15ன்னு. இதில் வந்து ஒரு HP machine, 3 HP machine, 5 HP machine ready ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் இந்த வாரம் டெலிவரி. ஒரு வாரத்திற்கு அப்படிங்கிறது 5 to 6 machine நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம், இந்த தொழில் அவ்வளோ லாபம் கிடைக்குமா? இந்த தொழில் செய்யறதுனால நம்ம எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது? ஒரு காலத்துல தண்ணி பாட்டில அடைச்சி வியாபாரத்துக்கு வந்தப்போ எல்லாரும் பேசின விஷயம், இந்தியாவுல தண்ணி வியாபாரமா அப்படின்னு பேசினாங்க. ஆனா இன்னைக்கு பார்க்கலாம், எத்தனை பிராண்டு, ஊருக்கு ஒரு பிராண்டு, எத்தனை ரகத்துல தண்ணி வியாபாரம் நடக்குது. அது போலதான் அந்த பிளாஸ்டிக் அப்படிங்கிற விஷயம் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன் ரொம்ப கம்மியா பயன்பாட்டில் இருந்தது. அன்னைக்கு வந்து அதிக அளவு பிளாஸ்டிக் பயன்பாடு இல்லை. ஆனால் நாள் ஆக ஆக பிளாஸ்டிக்கோட பயன்பாடு அதிகமாயிருச்சு. அப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது அப்படின்னு சொன்னாலும் அந்த ஃபங்க்ஷன்ல அதிக அளவு தண்ணி பாட்டில பயன்படுத்துறோம். அன்னைக்கு வந்து மளிகை கடையில பேப்பர்ல பொட்டலம் போட்டு கொடுத்தாங்க. அந்த நிலை மாறி கவர்ல பேக் பண்ண ஆரம்பிச்சோம். பால் பாத்திரத்துல வாங்கிட்டு இருந்தோம், கவர்ல பேக் பண்ணி வந்தது. எல்லா ஃபுட் ப்ராடக்ட்டும் பிளாஸ்டிக் கவர்ல பேக் ஆகி வருது. இப்படி அன்றாட நமது வாழ்வில் பிளாஸ்டிக்கோட பயன்பாடு அதிகமா இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம்? பயன்படுத்தின பாட்டில அப்படியே தூக்கி வீசிடுறோம். அதுக்கப்புறம் அதை பத்தி நம்ம கவலைப்படுறது. அது போய் நம்ம மண்ணில் இருந்ததுன்னா அது மக்காது, நம்ம மண் வளத்தை பாதிக்கும், நீர்நிலைகளை பாதிக்கும், சுற்றுச்சூழலை பாதிக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த பிளாஸ்டிக்கை முறையாக கையாளப்பட வேண்டும். அது மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றப்பட்டு அதன் மூலம் இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு நமது எக்கோ ரீசைக்ளிங் சொல்யூஷன்ஸ் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு புதிய தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது.
அப்போ பிளாஸ்டிக் வியாபாரம், பழைய இரும்பு கடை வியாபாரம் எல்லா ஊர்லயும் நடந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லயும் பழைய இரும்பு கடை இருக்கு. அவங்க பிளாஸ்டிக், இரும்பு, காப்பர் எல்லாமே அவங்க எடுப்பாங்க. ஆனா அந்த பிளாஸ்டிக்ல என்ன பண்ணுவாங்கன்னா, பேல் போட்டு அதை வந்து வட இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருவாங்க, இல்லைன்னா பெரிய தொழிற்சாலைகளுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதோட அந்த டாபிக் முடிஞ்சிடும். பெரிய தொழிற்சாலைகளில் அது வந்து அடுத்த பொருளுக்கு உண்டான ப்ராசஸ் நடக்கும். ஆனால் நமது நிறுவனம் உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் சேகரித்து இது போன்ற சிறிய இயந்திரங்களை வாங்கி அந்த இயந்திரத்தின் மூலம் சிறு சிறு துகள்களாக உடைச்சு கொடுத்தா விலை அதிகம் கிடைக்கும். அந்த பிளாஸ்டிக்கை நேரடியாக நீங்க விற்பனை செய்வதால் கிடைக்கும் லாபத்தை விட 2 மடங்கு லாபம் கிடைக்கும் என்பதெல்லாம் பார்த்து இந்த வாய்ப்பை வந்து பொறுத்தவரைக்கும் ஒரு தொழில் வாய்ப்பா மாத்தி கொடுக்கும். இப்ப எத்தனையோ இளைஞர்கள் எந்த தொழிலை செய்யறது, எந்த தொழில் செய்தால் வெற்றி அடையலாம் அப்படின்ற ஒரு குழப்பத்தை தவறான சில தொழில்களை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சமுதாய சிந்தனையோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழில் எந்த இடத்திலையும் உங்களை கைவிடாது. இது என்ன இவர் தான் புதுசா ஆரம்பிக்கிறாரா இருந்தது. ஒரு கட்டத்துல வந்து பெரிய பெரிய இயந்திரங்கள் 20 HP, 30 HP, 50 HP, 100 HP எல்லாம் போட்டு பெரிய தொழிற்சாலையை அமைத்து தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் இருந்து சேகரிக்கப்பட்ட அந்த வேஸ்ட் எல்லாம் வந்து பொறுத்தவரைக்கும் அவங்க எடுத்து அவர்கள் அதன் மூலம் பலனடைந்து கொண்டிருந்தார். ஆனா இப்போ நம்ம என்ன பண்றோம், மைக்ரோ மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதாவது பெரிய இயந்திரங்களுக்கு பதிலாக இது போன்ற சிறு சிறு இயந்திரங்களை உருவாக்கி உங்கள் பகுதியில் நீங்கள் வீட்டிலேயே வைத்து அல்லது வீட்டின் ஒதுக்குப்புறமான பகுதியில் வைத்து ஒரு தொழிலாக செய்து மாதம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 50,000 ரூபாயை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறோம். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க பிளாஸ்டிக் கலெக்ட் பண்ணிட்டோம், இந்த இயந்திரத்தை வாங்கி உடைச்சிட்டோம், நாங்க அதை யார்கிட்ட விற்கிறது? யாரையும் தேடி நீங்க அலைய வேண்டாம். நீங்கள் இந்த இயந்திரத்தின் மூலம் தயாரிக்கப்படும் அந்த பிளாஸ்டிக் துகள்களை நமது Coolking Eco Recycling நிறுவனம் நேரடியாக கொள்முதல் செய்யும். எங்க நிறுவனம் அதை எடுத்துக்கும். இலவச பிக்கப், உங்க இடத்துக்கு வந்து நமது நிறுவனத்தினுடைய வண்டி அதை பிக்கப் பண்ணும். சப்போஸ் நம்ம வண்டி வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்க இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்ல அதை அனுப்பிச்சிங்கன்னா அதற்குண்டான தொகையை நமது நிறுவனமே செலுத்தும். இப்ப எத்தனையோ தொழில் இருக்கு, நீங்க பார்க்கலாம். ரோட்ல நிறைய அப்படியே எல்இடி லைட்டை போட்டு பெரிய ஷோரூம், அலங்கார விளக்குகள் போட்டு பெரிய ரேக் அடிச்சு நிறைய பிராண்ட் ஷோரூம்ல வருது. அவர்களெல்லாம் பெறும் லாபத்தை விட குப்பையிலிருந்து கோடீஸ்வரராகும் ஒரு தாரக மந்திரத்தை உலகம் முழுவதும் ஒரு வெற்றி தொழிலாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மறுசுழற்சி தொழிலின் மூலம் உங்களை வெற்றியாளராக மாற்றும் ஒரு முயற்சியை நமது நிறுவனம் எடுத்திருக்கு. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தொழிலை ஆரம்பித்தால் அதற்கு ஒரு வழிகாட்டுதல் வேண்டும். அந்த வழிகாட்டுதலைத்தான் நமது Coolking Eco Recycling நிறுவனம் செய்கிறது. அப்போ இந்த தொழிலை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அன்றாடம் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக்கை முறையாக எவ்வாறு தரம் பிரிக்க வேண்டும், தரம் பிரித்த பிளாஸ்டிக்கை எவ்வாறு உடைக்க வேண்டும், இதையெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அந்த பயிற்சியின் மூலம் நீங்க அந்த பிளாஸ்டிக்கோட தரம் என்னங்கிறத கண்டுபிடிச்சு இந்த இயந்திரத்தை வாங்கி இதன் மூலம் நீங்க துகளாக மாற்றி எங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாருக்கும் என்ன லாபம் கிடைக்கும்? அடுத்து வந்து முதலுக்கு எல்லாருடைய கேள்வி, ஒரு தொழில் செய்தால் லாபம் நிச்சயமா இருக்கணும். லாபத்துக்காக மட்டும்தான் தொழில் செய்ய முடியும். லாபம் இல்லாத தொழிலை செய்வது தேவையில்லாத வேலை. அப்போ ஒரு தொழிலை ஆரம்பித்தால் அது உறுதி செய்யப்பட்ட லாபம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்த நீங்க வந்து சிந்திக்கணும். இன்னைக்கு ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறீங்க, காலையில சிறப்பாக ஆரம்பிப்போம். ஆனா நைட்டு முடியிற வரைக்கும் அன்றைய லாபத்தை உங்களால் உறுதியிட்டு கூற முடியாது. எவ்வளவு வேஸ்ட் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. ஒரு டீ கடை எவ்வளவு வேஸ்ட் ஆகுதுன்னு தெரியாது. ஆனால் இந்த தொழிலில், அதாவது ஒரு சிறிய முதலீடு, ஒரு 1.5 லட்ச ரூபா மிஷின் வாங்கி நீங்க ஒரு தொழில் செய்து ஒரு 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா நீங்க இன்வெஸ்ட் பண்ணி இந்த தொழிலை ஆரம்பித்தால் கிலோவிற்கு 10 ரூபாய் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக உங்களுக்கு நாங்க சொல்றோம். அப்போ ஒரு HP machine இருக்குதுன்னா அது ஒரு மணி நேரத்திற்கு குறைந்தபட்சம் 20 கிலோ உடைக்குதுன்னா ஒரு மணி நேரத்திற்கு 200 ரூபாய் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நிறுவனத்தின் மூலம், இந்த இயந்திரத்தின் மூலம் நீங்க பெறலாம். அப்ப இந்த 3 HP machine இருக்குது அப்படின்னு சொன்னா இது 33ல இருந்து 40 கிலோ உடைக்கும். அப்ப ஒரு மணி நேரத்துக்கு 330 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புள்ள இயந்திரம் இது. நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன? இந்த இயந்திரத்தை வாங்கணும். உங்கள் பகுதியில் உள்ள அந்த பழைய இரும்பு கடையோ அல்லது நேரடியாகவோ நீங்கள் உடைத்து தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக்கை எல்லாம் சேகரித்து தரம் பிரித்து இந்த இயந்திரத்தின் மூலம் உடைத்து வைத்தால் போதும். நமது நிறுவனம் நேரடியாக வந்து கொள்முதல் செய்யும். இதை எல்லாமே அப்படிங்கிறது 10 ஆண்டு கால வியாபார ஒப்பந்தம். அதனால உங்களுக்கு எந்த விதத்திலையும் நஷ்டம் வராத அளவுக்கு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு உங்களோட நாங்க வர்த்தக ஒப்பந்தத்தை வச்சுட்டோம். அப்போ இந்த வியாபாரத்தை இவர் 10 வருஷம் அப்படிங்கிறது ஒப்பந்தம் போடுற அளவுக்கு இவர் கம்பெனிக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கு? அடுத்து குறுக்குத்தனமா எல்லாரும் கேட்கிற கேள்வி அதான் தான் இருக்கும். இன்று தமிழகத்தில் பல்வேறு தொழில்களை செய்து கடந்த 33 ஆண்டுகளாக எங்களது குழுமம் மக்கள் மத்தியில் பிரபலமடைந்த ஒரு குழுமம். Coolking Vasudevan அப்படின்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் தெரியக்கூடிய லெவலுக்கு நாங்க பல்வேறு தொழில்களை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட எங்கள் நிறுவனம் சமுதாய சேவையுடன் படித்த இளைஞர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் இல்லத்தரசிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் வீட்டிலிருந்து எளிதாக சம்பாதிக்கும் வகையிலும் அரசு மானியத்துடன் கூடிய கடனை பெற்று தொழில் செய்யும் வகையிலும் ஒரு தொழிற்சாலை அமைத்து தொழில் செய்வதற்குண்டான வழிவாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு உண்டான பயிற்சியை அளித்து அந்த பயிற்சியின் மூலம் இந்த தொழிலை செய்வித்து அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல இந்த திட்டத்தை வகுத்து சிறப்பாக வழி நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்ப கடந்த 2021ல இருந்து பல்வேறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் இதுவரை 7000த்திற்கு மேற்பட்ட நபர்களை சுய தொழில் செய்ய வச்சிருக்கிறோம். அதன் மூலம் வெற்றியாளர்களை உருவாக்கி இருக்கிறோம். அதனால எந்த தொழிலை நீங்க தேர்ந்தெடுத்தாலும் அதில் நிச்சயமா சந்தை அபாயம் இருக்கும். ஆனால் இந்த தொழில உங்களுக்கு எந்த அபாயமும் இல்லை. நீங்க முதலீடு செய்து இந்த பிளாஸ்டிக் வாங்கி உடைச்சு கொடுத்தா உறுதி செய்யப்பட்ட லாபம் ஒரு டன்னுக்கு 8000ல இருந்து 10,000 ரூபாய் கிடைக்கும். இந்த மாதிரி வேற எந்த தொழில் எந்த நிறுவனத்தாலும் கொடுக்க முடியுமா? நீங்க தேடி பாருங்க, எதுவுமே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, எல்லாருமே ஒரு வியாபாரத்தை எப்படி செய்வது, போட்டியாளர்களை உருவானால் எப்படி சமாளிப்பது என்ற பயத்தோடு வியாபாரம் செய்வாங்க. ஆனால் எங்கள் நிறுவனம் உங்களை போட்டியாளராக நினைக்கவில்லை, எங்கள் குடும்பத்தின் ஒரு அங்கத்தினராக நினைக்கிறோம். அதனால நாங்கள் வெற்றி தொழிலாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த தொழிலை தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் சிறு குறு நடுத்தர தொழிலாக மாற்றி சுய வேலை வாய்ப்பையும் சுய தொழில் வாய்ப்பையும் உருவாக்கி அதன் மூலம் இந்த இயற்கையை பாதுகாக்கும் மாபெரும் சேவையை செய்வதற்காக Coolking Eco Recycling என்ற நிறுவனத்தை தொடங்கி வழிநடத்துகிறோம். வாய்ப்புகள் உங்களுக்கானது. சரியான வாய்ப்புகளை தேர்ந்தெடுத்து உங்கள் முதலீடை உறுதி செய்தால் உறுதி செய்யப்பட்ட லாபம் உங்களை வந்து சேரும். நிறைய பேர் கவர்ச்சி விளம்பரங்களை பார்த்து முதலீடு செய்து தொடர்ந்து ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். தொழில் செய்தால் மட்டும்தான் உங்களால் வெற்றியடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு தொழிலைத்தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நேரடியாக திருப்பூர்ல ஓடக்காடுல மகேஷ் டவர் அப்பார்ட்மெண்ட்ல கேரளா கல்யாண மண்டபத்து பக்கத்துல எங்க ஆபீஸ் இருக்கு. காலைல 10 மணியிலிருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நேரடியாக நீங்க சந்திக்கலாம். நேரில் வந்து பாருங்க. இன்னும் உங்களுடைய சந்தேகங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த தொழில உங்க முதலீடை உறுதிப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.